சினிமா வேறு, நிஜம் வேறு. திரைக்கு முன்னால் நாம் பார்க்கும் முகங்கள் நிஜ வாழ்வில் அதற்கு எதிர்மாறாக இருக்கிறார்கள். இதற்கு மிகப்பெரிய உதாரணம் வடிவேலுதான். நகைச்சுவையில் இவரை மிஞ்ச ஆள் கிடையாது என்பது சாத்தியமான உண்மை. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் சிரிக்க வைக்கும் இவருக்கு நிஜ வாழ்வில் வேறு ஒரு கோர முகம் இருக்கிறது. அதாவது எவ்வளவுதான் ஒருவர் உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் வந்த பாதையை மறந்துவிடக் கூடாது. ஆனால் வடிவேலு ஏற்றிவிட்ட ஏணிகளை எல்லாம் எட்டி உதைத்து வருகிறார். நடிகரும் தேமுதிக நிறுவனருமான கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் கடந்த 28ஆம் தேதி இயற்கை எய்தினார். அவரது உடல் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. திரையுலகை சேர்ந்த பலரும் விஜயகாந்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். ஆனால் நடிகர் வடிவேலு மட்டும் இறுதி வரை வரவில்லை, நினைவிடத்திற்கு செல்லவில்லை. இதனிடையே சமீபத்தில் நடந்த கலைஞர் 100 விழாவில் கலந்து கொண்டார். இதனால் சமூக வலைதளங்களில் பலரும் வடிவேலுவை வசைபாடி வருகின்றனர். அந்த வகையில் ப்ளூ சட்டை மாறன் வடிவேலுவை சாடி அவர் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஏற்றிவிடும் ஏணிகளை எட்டி உதைக்கும் வடிவேலு சில தினங்களுக்கு முன்பு கலைஞர் 100 நிகழ்ச்சி சென்னையில் நடந்தது. விழா மேடைக்கு கார் பார்க்கிங்கில் இருந்து பேட்டரி கார் மூலம் முக்கிய திரையுலகினர் அழைத்து செல்லப்பட்டனர். அதில் 6-7 பேர் பயணம் செய்யலாம். ஆளுக்கு ஒரு பேட்டரி கார் வரும் என நினைத்திருந்தார்கள். ஆனால் ஏற்கனவே சோனியா அகர்வால் அமர்ந்திருந்த இருக்கைக்கு அருகே nayantara அமர வைக்கப்பட்டதால் அப்செட் ஆனார் அவர். அடுத்து வடிவேலு வந்தார். பேட்டரி காரில் ராஜ்கிரனுக்கு அருகே அமர்வோம் என அவர் எதிர்பார்க்கவில்லை. அதனால் கடுப்பான வடிவேலு உடனே வண்டியை நிறுத்த சொல்லிவிட்டு கீழே இறங்கிவிட்டார். ராஜ்கிரனை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. அதன் பிறகு வந்த பேட்டரி காரில் டிரைவருக்கு அருகே அமர்ந்து விழா மேடைக்கு சென்றார். நிகழ்ச்சியில் பேசியும் பாடியும் கைத்தட்டல் வாங்க ஒத்திகை பார்த்துவிட்டு வந்தவருக்கு அந்த வாய்ப்பு அமையாமல் போனதால் அதிருப்தியடைந்தார். வடிவேலுவின் வளர்ச்சிக்கு வாய்ப்பு அளித்தவர்கள் ராஜ்கிரனும் கேப்டனும். TR Rajendran என் தங்கை கல்யாணி படத்தில் அறிமுகமாகி அதில் சில நொடிகள் நடித்தார். அதன் பிறகு முறைப்படி அவரை அழைத்து காமெடி கேரக்டரும் ஒரு பாடல் காட்சியும் அளித்து உதவியவர் ராஜ்கிரண். அடுத்து சின்ன கவுண்டரில் வாய்ப்பு தந்தார் விஜயகாந்த். என் ராசாவின் மனசில் சின்ன கவுண்டர் படங்களில் ஏற்கனவே கவுண்டமணி, செந்தில் போன்ற காமெடியர்கள் இருக்கும்போது இவர் எதற்கு என மற்றவர்கள் கூறியும் பரவாயில்லை, திறமைசாலி, வாய்ப்பு அளிக்கலாம் என கூறி கை தூக்கி விட்டார்கள் ராஜ்கிரனும் கேப்டனும். தனக்கு வாழ்வளித்த ராஜ்கிரனை கூட பல ஆண்டுகளாக கண்டு கொள்ளாமல் இருக்கிறார் வடிவேலு.